சரி, அழாதீங்க அழாதீங்க. ஓகே, பர்த்டேக்கால நான் அழவும் வச்சுட்டேன். அழக்கூடாது, நீங்க சிரிச்சுட்டு எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். அதைத்தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினவங்க கண்டிப்பா விரும்புவாங்க.
அவங்க திரும்பி நிக்கிறாங்க.
நம்ம பக்கம் முதுகுல இருக்கு. சரி, முன் பக்கமா போய் மூஞ்சிய ஷூட் பண்ணிட வேண்டியதான்.
ஏய், அங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
யாரு? நான் ஒண்ணுமே பண்ணல.
இந்த ஆர்டர் தந்த விஜிந்தன் அண்ணாக்கும் இந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை நாங்க சொல்லிக் கொள்றோம். அச்சு சர்ப்ரைஸ் ஆகாங்க.
அவரை விட சொல்லுங்க.
ஹாய், வணக்கம்.
வணக்கம்.
அப்ப நாங்க எங்க இருந்து வந்திருக்கிறோம்?
அஜி சர்ப்ரைஸ்.
சரி, ஓகே. அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரில இருந்து நாங்க வந்திருக்கிறோம். என்ன பேர் உங்களுக்கு?
வினிதா.
வினிதா. சரி, வினிதாக்கு இன்னைக்கு கீ பர்த்டே. ரொம்ப ஒரு அழகான ஒரு கோலாகல கொண்டாட்டமா இன்றைக்கு நடக்குதுன்னு சொல்லி யாரோ ஒரு அன்பான ஒரு உறவு உங்களுக்காக அழகா கேக் அதோட சேர்த்து ஆஹ் கையிலேயே கொண்டு வர முடியாத அளவுக்கு நிறைய கிஃப்ட்ஸ் வந்து கொடுத்து விட்டுருக்குறாங்க. ஆஹ் சரி, வினிதாக்கு முதலாவதா இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
உங்களுக்காக ஒரு அழகான குட்டியா டெக்கரேஷனோடய ஒரு கேக்க கொடுத்து விட்டுருக்காங்க. இந்த கேக்கை கட் பண்ணி ஹாப்பியா அந்த பர்த்டே செலிப்ரேட் பண்ணட்டுமா வந்து. சரி, Already ஒரு கீ பர்த்டே கேக் இருக்குதுன்னா ரொம்ப பெரிய கேக்.
Thank you so much. Oh
சரி, அதோட இந்த கேக்கையும் கட் பண்ணுங்க.
oh thank you so much.
சரி, இப்படி ஒரு டெக்கரேஷனோட அழகா வந்திருக்குது. பிடிச்சிருக்குதா இந்த கேக்? அப்ப ரொம்ப பிடிச்சிருக்குது.
ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி, எப்படி போகுது அப்ப இந்த நிகழ்வு?
ஸ்பெஷலாக போகுது.
ஸ்பெஷலா ஹாப்பியா போகுது.
எஸ்.
ஆஹ் ஓகே. குட்டி குட்டி விஷயங்கள் வந்து ஒரு நிகழ்ச்சிய சந்தோஷமாக்குமாம். எப்படி என்று சொன்னா, சின்ன சின்னனா மறக்க முடியாத சில விஷயங்கள் குட்டி குட்டி அழகா நடந்தா ரொம்ப அழகா இருக்கும் ஒரு ஃபங்க்ஷன்ல. அப்படி ஒரு வித விஷயம் வந்து உங்களோட கீ பர்த்டேல நடக்கணும்னு தான் இப்படி சர்ப்ரைஸ் கிஃப்ட்னு அனுப்பி விட்டுருக்காங்க. இந்த ஒரு நாளை நீங்க லைஃப்ல மறக்கவே கூடாது. இப்படி ஒரு கிஃப்ட் வந்ததையும் நீங்க லைஃப்ல மறக்க கூடாதுன்னு தான். சரி, ஓகே. எல்லாருமே சொல்றாங்க தானே இந்த கீ பர்த்டே, எதுக்காக இந்த கீ பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க?
சரி,
தெரியல. அப்ப இவ்வளவு நாளும் தெரியாம தான் நம்ம கீ பர்த்டே செலிப்ரேட் பண்றோமா?
மறக்க முடியாத நாள்.
ஓகே, மறக்க முடியாத நாள் தான். ஆனா ஏன் அந்த மறக்க முடியாத நாளா இன்றைக்கு இருக்கணும் இந்த கீ பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க? தெரியாது. அப்ப நானே சொல்லிடுறேன், கீ பர்த்டேண்டா நீங்க வந்து இன்றைய நாள்ல இருந்து இண்டிபெண்டா ஒரு முடிவை வந்து எடுக்கிறதுக்கு இன்றைய நாள்ல, இன்றைய வயசுல இருந்து, இந்த வயசுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து இந்த கீ பர்த்டே அமைகிறபடியா தான் இத ஒரு செலிப்ரேஷனா கொண்டாடுறாங்க. அப்படியே நான் சொல்லிட்டு இருந்தாலே நிறைய கிஃப்ட்ஸ் வந்திருக்குதுன்னு சொல்லி ஆஹ் என்னென்ன கிஃப்ட்னு பார்த்துட்டே நம்ம கதைப்போம் என்ன.
ஓகே,
ஓகே, உங்களுக்காக ஒரு அழகான கேஷ் கேக் வந்து கொடுத்து விட்டுருக்காங்க.
thank you.
So much.
Okay, already ஒரு அழகான கேக்கும் ஒரு டெக்கரேஷனோட வந்துச்சு. இப்ப அதை விட காசுகளால நிரம்பின ஒரு கேக்கை கொடுத்து விஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு மெமரபிள் கிஃப்டா உங்களுக்கு இது லைஃப்ல இருக்கணும்னு சொல்லி. பிடிச்சிருக்கா அப்ப இந்த கிஃப்ட்?
ரொம்ப பிடிக்கும்.
பிடிச்சிருக்குது. சரி, இன்றைக்கு பாக்குறதுக்கு ரொம்பவுமே ஒரு அழகான ஒரு பிரின்சஸ் மாதிரி இருக்கிறீங்க. சரி, யாரு மேக்கப்? ஏன் மேக்கப் கட்டணும் இவ்வளவு ஒரு வெக்கம்? யார் மேக்கப்?
பெருசா பியூட்டி.
பியூட்டி பார்லருக்கு ப்ரொமோட் பண்ணல, நீங்க பாக்குறதுக்கு அழகா இருக்கிறீங்க, அதுக்காக தான் கேட்டேன். சரி, ஓகே. யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் இங்க அனுப்பியிருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க?
அம்மா.
அம்மா. அம்மா அங்க இங்கதான் இருக்காங்க.
ஓ
அம்மா அனுப்பலையே.
அண்ணா.
அண்ணா அண்ணா அங்க இருக்காங்க, இங்கதான் இருக்காங்க.
மூணு.
பேர் என்ன அண்ணாட?
விதுசன்.
ஆ, விதுஷன்.
விதுசன்.
இல்ல, அண்ணாட்ட இருந்து வரலையே.
வின்சன்.
வின்சன், அதுவும் அண்ணா தான்.
அண்ணா.
இப்ப எத்தனை சகோதரம்?
மூன்று.
மூன்று சகோதரம்.
மூன்று அண்ணாவும் ரெண்டு தங்கச்சி.
அப்ப நீ மூன்று அண்ணாவும் ரெண்டு தங்கச்சியும். அப்ப இடையில நீங்க. அடுத்த கிஃப்டையும் பாப்போமா? வினிதாக்காக ஒரு அழகான கிஃப்ட் உண்டு. இதை Open பண்ணி பாருங்க என்ன இருக்குதுன்னு சொல்லி.
Thank you.
சரி, என்ன இருக்குது?
கைச்சி.
கை செயின். ஆஹ் பிடிச்சிருக்கா அப்ப இந்த கை செயின்?
ரொம்ப பிடிச்சி.
ரொம்ப பிடிச்சிருக்குது. இப்ப கீ பர்த்டேன்னா ஸ்பெஷலா இருக்கணும்னு காசு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் கோல்டு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அதுவும் பிடிச்ச மாதிரி இருக்குது. அப்படியா?
எஸ்.
சரி, அடுத்த கிஃப்ட் பாப்பா
ஓ
என்னவா இருக்கும்? சரி, ரிங் வந்து கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அதுவும் ஒன்று இல்ல, ரெண்டு ரிங். சரி, ஆல்ரெடி எத்தனை ரிங் வச்சிருக்கீங்க?
இருக்கு.
நிறைய இருக்கு. அப்ப இதையும் சேர்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா ஆஹ் இன்னும் ஒரு கிஃப்ட் உங்களுக்காக இருக்கு, அதையும் பார்ப்போம். ஓபன் பண்ணி பார்க்க போறீங்க என்னவா இருக்கும்? அப்படியா?
ஆ
சரி, ஓபன் பண்ண தேவையில்லை, இந்த ரிபனை பிடிச்சு வேலை இல்லைங்க. சரி, எவ்வளவு இருக்கும்
தெரியல.
தெரியல, எட்டி பார்க்கணும். சரி, இப்ப எண்ணி பார்க்க டைம் காணாது தானே. இதுல
அவரை விட சொல்லுமா.
உங்களுக்காக ஐம்பதாயிரம் பெறுமதியான காசு வந்து கிஃப்டா அனுப்பியிருக்காங்க. சரி, ஆல்ரெடி ஒரு கேஷ் கேக் கொண்டு தந்திருந்தானே, சரி, அதுலயும் ஐம்பதாயிரம் பெறுமதியான காசு வந்து வச்சிருக்காங்க. இதுலயும் ஐம்பதாயிரம் பெறுமதியான காசு, மொத்தமா ஒன் லேக் வந்துட்டுதா? சரி, கீ பர்த்டேக்கு பெறுமதியான கிஃப்ட் வந்து அடுத்தடுத்து வந்து கொண்டிருக்கு. யார் அனுப்பியிருப்பாங்க?
அண்ணா.
அண்ணா. சகோதரங்கள் தான் யாரோ ஒரு ஆட்கள் அனுப்பியிருப்பாங்க. அப்படியா?
மூத்தண்ணா.
மூத்தண்ணா. மூத்தண்ணா அங்க இருக்காங்க, பிரான்ஸ்ல இருக்காங்க.
பிரான்ஸ்ல.
பேர் என்ன மூத்தண்ணாட?
விஜிந்தன்.
ஆ, விஜிந்தன்.
விஜிந்தன்.
விஜிந்தன் அண்ணாட்ட இருந்து வந்திருக்கும் இந்த கிஃப்ட். இல்லையே, என்ன உங்களோட வீட்டை எல்லாரும் வீணாவிலேயே பேர் வச்சிருக்காங்களா? அப்படியா?
சரி, ஓகே. உங்களோட ஃபங்க்ஷனுக்கு இன்னும் ஒரு ஆளை கூட்டி கொண்டு போங்க, உங்களை எல்லாரையுமே சந்தோஷப்படுத்துறதுக்கான்னு சொல்லி ஒரு ஆளை அனுப்பினவங்க மிக்கி மவுஸ். சரி, ஓகே. ஸ்பெஷலான ஒரு கெஸ்டா உங்களை சந்தோஷப்படுத்தணும். அதே மாதிரி இங்க வந்திருக்கிற எல்லாரையுமே சந்தோஷப்படுத்துறதுக்காக எங்களோட மிக்கி மவுஸை அனுப்பினவங்க. சரி, அவருக்குமே இது இன்றைக்கு பர்த்டேன்னு தான் நினைக்கணும். ஏன்னு கேக்குறீங்களா? இன்றைக்கு அவர் புது உடுப்புல வந்திருக்கிறேன். சரி, ஓகே. சரி, மிக்கி மவுஸோட கையில ஒரு கிஃப்ட் உங்களுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கு. அதை மிக்கி மவுஸ்ல இருந்து வாங்கிடுங்க.
அவங்க திரும்பி நிக்கிறாங்க.
சரி, பிடிச்சிருக்கா உங்களுக்கு இந்த டெடி பேர்?
ஓ
பிடிச்சிருக்குது. சரி, இப்ப நியூ ஃப்ரெண்டா வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த டெடி பேரை இன்னும் ஒன்று இருக்குது.
எஸ், என்ன மட்டும்
சரி, அப்ப இன்னும் ஒரு ஆளோட சேர்த்து வரையும் நியூ ஃப்ரெண்டா வச்சுக்கொள்ளுங்க.
ஓ
அன்பா அவ்வளவு பரிசுனா அடுத்தடுத்து கீ பர்த்டேக்கு ஸ்பெஷலான கிஃப்ட் வந்து கொண்டே இருக்குது. ஆஹ் யார்கிட்ட இருந்து வந்திருக்கும்? ஷுவரா இவங்க தான் அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு யாராவது இருக்காங்களா?
ம், தங்கச்சி அக்கா
தங்கச்சியாக்கள். தங்கச்சியோட பேர் என்ன?
கவிதா.
பவிதா. அடுத்தது சிமிர்னா.
சிமர்னா.
ஆஹ் அவங்கள்ட்ட இருந்து வந்திருக்குமா?
எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கறீங்க. இவ்வளவு கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்களா?
அண்ணாக்கள்
எல்லாரும் சேர்ந்து செய்திருப்பாங்க. சரி, ஓகே. உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்குது, அதையும் பார்ப்போம். உங்களுக்காக ஒரு கிஃப்ட் உண்டு, இதையும் ஓபன் பண்ணி பாருங்க. சாண்டல் வந்து கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். ஒரு அழகான ஹார்ட் பிலோ வந்து உங்களோட போட்டோவோட வந்திருக்கு. அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம்.
வந்துட்டே இருக்கு.
வேண்டாமா அப்ப கிஃப்ட் நான் கொண்டு போறேன் மிச்சத்தை. பிரச்சனை இல்லையா? வேண்டாட்டி பிரச்சனை இல்ல, நான் கொண்டு போறேன். சரி, உங்களுக்காக ஒரு அழகான கிரீட்டிங் கார்டு வந்து அனுப்பியிருக்காங்க. இருங்க, அடுத்த கிஃப்ட பார்ப்போம். அழகான கிஃப்ட் ஒன்று அனுப்பியிருக்காங்க. ஏன்னா சரி, வாட்ச் ஒன்று அனுப்பியிருக்காங்க, பேங்கிள்ஸ் அனுப்பியிருக்காங்க.
வாட்ச். ம் இப்படி இருக்கு நிறைய.
நிறைய இருக்கு. நான் நினைக்கல இப்ப முடியும். அப்ப மொத்தத்துல எத்தனை கிஃப்ட் வந்திருக்கும்
பண்ணி பார்த்து தான்
பண்ணி பார்த்து தான் சொல்லணும். சரி, ஓகே. அப்ப இது உங்களுக்கு கீ பர்த்டே. கீ பர்த்டேல இருபத்தோரு கிஃப்ட் கொடுக்கறதான் வழக்கமா, சரியா? ஆனா உங்களுக்கு வந்து இருபத்தோரு கிஃப்ட்டும் அதோட சேர்த்து எக்ஸ்ட்ராவா நிறைய கிஃப்ட்ஸ் வந்திருக்குது.
ஓ,
ஹாப்பியா? அப்ப
ரொம்ப ஹாப்பி.
ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி. யார இந்த இடத்துல ரொம்ப மிஸ் பண்றீங்க?
அண்ணா.
ஏன் ஓகே.
கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், தாய் போல நான் காக்கணும் எப்போதுமே.
சரி, நீங்க ஹாப்பியா இருக்கணும் தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. சரி, அழாதீங்க அழாதீங்க.
அண்ணா
ஓகே
என் வாழ்க்கை உரமாக அட நீயும் பிறந்தாயே, என் உயிரே உறவாக என் நெஞ்சில் கரைஞ்சாயே.
சரி, அழக்கூடாதுண்ணா, நீங்க ஹாப்பியா இருக்கணும். ஆஹ் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. நீங்க அழுறதை இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினவங்க விரும்ப மாட்டாங்க.
பசி தூக்கத்தை மறந்து நீயும் வடி பாசத்தை பொழிஞ்சாயே.
பர்த்டேக்கால நான் அளவும் வச்சுட்டேன், அழக்கூடாது. நீங்க சிரிச்சுட்டு எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினவங்க கண்டிப்பா விரும்புவாங்க.
தினமும் முகம் பார்த்து பூக்கும்.
ஆஹ் யார்கிட்ட இருந்து இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கும்? இவ்வளவு கிஃப்ட பார்த்தாலே இவங்கள்ட்ட இருந்து தான் வந்திருக்கும், இவங்களை தாண்டி வேற யாருமே இந்த அளவுக்கு அனுப்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்ற நபர் யாரு?
அண்ணா
அண்ணா தான். ஷுவர். என்ன பேர் அவங்களோட?
விஜிந்த.
விஜிந்தர். அவங்க தான் அனுப்பியிருப்பாங்க. சரி, ஓகே. உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, அதை பார்த்தாலே தெரிஞ்சிடும் யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்கன்னு பாப்போமே. என்ன, உங்களுக்காக ஒரு அழகான கிஃப்ட் உண்டு, ஓபன் பண்ணி பாருங்க. உங்களுக்காக ஒரு அழகான போன் ஃப்ரேம் வந்து அனுப்பியிருக்காங்க. பிடிச்சிருக்கா?
ஓ
ஃபுல்லா அவங்களோட போட்டோஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு அழகான ஒரு ஃப்ரேமா அனுப்பியிருக்காங்க. சரி, இது யார்கிட்ட இருந்து வந்திருக்குது?
அண்ணா.
அண்ணா தான். அண்ணாண்டோடனே ஒரு சிரிப்பு என்ன. சரி, அதோட இன்னைக்கு உங்களோட விஜிந்தன் அண்ணாக்கு ஒரு ஸ்பெஷலான நாள் என்ன இன்னைக்கு பர்த்டே.
ஓ பர்த்டே.
அப்ப இன்னைக்கு விஜிந்தன் அண்ணாக்கும் பர்த்டே. அப்ப இந்த ஆர்டர் வந்த விஜிந்தன் அண்ணாக்கும் இந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை நாங்க சொல்லிக்கொள்றோம். மற்ற சர்ப்ரைஸ் ஆகா. சரி, உங்களுக்கு இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, அதையும் பாப்பா. உடைச்சு உடைச்சு கை வலிக்குதுன்னு எல்லா கிஃப்டையும் ஓபன் பண்ணி பார்த்தா அந்த அளவுக்கு வச்சுட்டாங்க இந்த பர்த்டேல. சரி, உங்களுக்காக இன்னும் ஒரு அழகான ஃப்ரேம் வந்து உங்களோட போட்டோ எல்லாம் போட்டு அழகா அனுப்பியிருக்காங்க. சரி, இது யாருக்கு வந்திருக்குது?
அண்ணா.
அண்ணா. எந்த அண்ணா?
ரெண்டாவது விது அண்ணா.
இது அண்ணா. சரி, ஓகே. உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, அதையும் பார்ப்போம். நான் நினைக்கல நான் இந்த கிஃப்ட் எல்லாம் இந்த இதுல வைக்கிறதுக்கே இடம் காணாது போல. சரி, அழகா இன்னும் ஒரு ஃப்ரேம் அனுப்பியிருக்காங்க. இது யார்கிட்ட இருந்து வந்திருக்குது?
தங்கச்சி
தங்கச்சி. அவங்களோட பேர் என்ன?
பவித்ரா.
பவிதா. சரி, அவங்கள்ட்ட இருந்து வந்திருக்கு. என்ன பிடிச்சிருக்கா?
ம் ரொம்ப
அழகான ஒரு போட்டோ ஃப்ரேம் வந்திருக்கு. யார்கிட்ட இருந்து வந்திருக்குது?
சிஸ்டர்.
சிஸ்டர். இதுவும் ஒரு தங்கச்சி.
ம் சிமரன்.
பேர் என்ன அவங்களோட? சிமிர்னா. சரி, சிமிர்னாட்ட இருந்து இந்த கிஃப்ட் வந்திருக்கு. அழகா அடுத்தடுத்து இவ்வளவு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட். இந்த ஒரு கீ பர்த்டேல உங்களை ரொம்ப சந்தோஷப்படுத்தி பார்க்கணும். அழகான மெமரிஸ இந்த ஒரு கீ பர்த்டேல ஏற்படுத்தி தரணும். கீ பர்த்டேயா இருந்தாலே லைஃப்ல எல்லாருக்குமே ஒரு மறக்க முடியாத நாள் தான்.
ம்
ஆனா அப்படி மறக்க முடியாத நாளா இருந்தா கூட இந்த அழகான கிஃப்ட்ஸ் எல்லாம் இந்த ஒரு நாள்ல கிடைக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் மறக்க முடியாத நினைவுகள் இந்த ஒரு பர்த்டேல இருக்கும் தான் உங்களுக்காக அழகா இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் இங்க அனுப்பியிருக்காங்க. ஆஹ் உங்களோட இந்த கீ பர்த்டேல உங்களை ரொம்ப ஹாப்பி ஆக்கி பார்க்கணும். அழகா இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் ஆஹ் பிரான்ஸ்ல இருக்கிற உங்களோட விஜிதன் அண்ணா, கஜா அண்ணி, சிஸ்டர் பவிதா, அண்ணா விதுஷன், சிஸ்டர் சிமிர்னா எல்லாரும் சேர்ந்து தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் உங்களுக்காக இங்க அனுப்பியிருக்காங்க.
ம்
Cake, ring, hand chain, cash, teddy எல்லாம் விஜிதன் அண்ணா அண்ட் கஜா அண்ணி. உங்களுக்கு கீ பர்த்டே என்ற டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் கிஃப்ட் வந்துச்சு. அந்த கிஃப்ட் அதோட சேர்த்து ஒரு ஃப்ரேம் வந்து பவிதா சிஸ்டர், ஒரு ஃப்ரேம் வந்து விதுஷன் அண்ணா, அது இன்னொரு ஃப்ரேம் வந்து சிமிர்னா சிஸ்டர். எல்லாரும் சேர்ந்து அழகா உள்ள ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டை இங்க அரேஞ்ச் பண்ணி உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் சார்பாகவும் அச்சு சர்ப்ரைஸ் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இந்த ஒரு நாள்ல இருக்கிற சந்தோஷம் உங்களுக்கு லைஃப் லாங் நீடிக்கணும். நீங்க எந்தவித நோய் நொடி இன்றி நீண்டொரு காலம் வாழணும்னு சொல்லி உங்களுக்காக நான் ஆண்டவனை பிரார்த்திச்சுக் கொள்கிறேன். Wish happy birthday.
Thank you so much.
Okay, thank you. எனக்காக டைம் தந்தது.
உசுர தாரேனே, உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே.